வணக்கம். என்னுடைய பெயர் ஐயம்பெருமாள். நான் வந்து பவானி தாலுக்கா காடப்பநல்லூர் கிராமம். அங்கே எனக்கு ஒரு ஏழு ஏக்கர் தோட்டம் இருக்குது. அங்கேயும் தென்னை பாக்கு வச்சுருக்கிறேங்க. அங்கே வந்து ஸ்ப்ரிங்க்லர் போட்டிருக்கிறோம். அப்புறம் அதன் பிறகு இங்கே எட்டிக்கோட்டை பக்கத்தில் ஒரு எட்டரை ஏக்கரை தோட்டம் வாங்கினேங்க. எல்லாமே தென்னை மரம். இங்கே தொட்டி ரெண்டு போர் இருக்குங்க. தொட்டியில் போர்லேருந்து தண்ணி விட்டு அதன் மூலமாக நாங்கள் கேட் வால் வச்சு டெய்லியும் வந்து ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தோம். அது எங்கள் வீட்டுக்கும் இந்த எட்டிக்கோட்டையில் இருக்கிற தோட்டத்துக்கும் தென்னந்தோப்புக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர். ஸோ டெய்லி வந்துட்டு போகிறது ரொம்ப சிரமமாக இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த Botberry கம்பெனியில் ஆட்டோமேட்டிக் போட்டோம். அது மொபைல்லே என் சன் வந்து ஆப்ரேட் பண்ணிக்கிறாரு. அது எங்களுக்கு வந்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. நாங்கள் வந்து ரெண்டு போர் மோட்டார் வச்சுருக்குறோங்க. ஒரு தொட்டிக்குள்ளே ஒரு போடுற மோட்டார். எல்லாமே சேஞ்ச் ஓவர் மூலமாக போர் மோட்டார் முதல்ல ஒரு மோட்டார் ஓடும். ஒரு டூ ஹவர்ஸ் ஓடின பிறகு அது கட் ஆஃப் ஆகிட்டு அடுத்த மோட்டார் போர் மோட்டார் ஓடும். அப்புறம் தொட்டி வந்து ஃபுல்லான பிறகு தொட்டியில் இருக்கிற மோட்டார் ஆன் ஆகி கேட் வால்வும் ஆட்டோமேட்டிக்காக ஒவ்வொரு கேட் வால்லாம் டைமர் வச்சுருக்கிறோம். ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் அந்த டைமிங்கில் கேட் வால் மூலமாக வரக்கூடிய பைப் லைனில் நாங்கள் வந்து நாலு டேப் வந்து சிக்ஸ் எம்எம் டேப் வந்து மரத்துலேருந்து மூணு அடி தள்ளி ரவுண்ட் பண்ணி போட்டிருக்கிறோம். ஒரு சிக்ஸ் எம்எம் டேப்பில் ஒரு முப்பது லிட்டர் டு முப்பத்தஞ்சு லிட்டர் தண்ணி வரும். ஸோ நாலுலேயும் கிட்டத்தட்ட நூறு நூறு நூற்றி இருபது லிட்டர் தண்ணி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தேவையான அளவு ஒரு மணி நேரத்தில் அது நமக்கு அந்த மரத்தினுடைய மூணு அடி தள்ளி தான் வேறு இருக்குது. ஸோ அந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். அதனால் தென்னை மரங்கள் நல்லா வளர்ச்சியாக நல்லா இருக்குது. இந்த இது இது வழியாகவே நாங்கள் உரங்கள்லாம் கொடுத்துட்றோம். Nutrition, urea, super phosphate, potash எல்லாமே எங்களுக்கு கொடுத்துட்றோம். ஸோ இமீடியட்டாக நிலத்துக்கு நமக்கு அந்த வேர்களுக்கு நேரடி போகுது. இது வந்து தண்ணி கம்ப்ளீட்டாக காலியான பிறகு ட்ரை லைனில் ஆஃப் ஆகிடும். ஆஃப் ஆன பிறகு ஆட்டோமேட்டிக்காக போர் மோட்டாரும் ஆன் ஆகும். அந்த டைமிங் தகுந்த மாதிரி ஆஃப் ஆகிட்டு அடுத்த மோட்டார் ஓடும். ஸோ இது எங்களுக்கு ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. இந்த தோட்டம் தண்ணி பாய்க்கிறதுக்குன்னு குறைந்தபட்சம் ஒரு லேபர் போட்டோம்னா ஒரு இருபதாயிரம் மாதம். அவரே வந்து நம்ம வந்து வந்து வேலை செய்கிறாரா இல்லையான்னு நம்ம டெய்லி வந்து வாட்ச் பண்ணி வரணும். கேட் வால் திருவி விட்டாரா, தண்ணி வந்து எல்லா இடத்துக்கும் கரெக்டாக போயிட்டு இருக்குதா, இதெல்லாம் நம்ம வாட்ச் பண்ணுறது நம்மளும் டெய்லி வரணும். ஸோ அவரும் வே அவருக்கு மாதம் இருபதாயிரம் கொடுத்து போக நம்மளும் வந்து டெய்லி வந்து அவரை வாட்ச் பண்ணணும். இப்போ இந்த இந்த செலவுகள் எல்லாமே நம்ம வந்து automatic gate valve, automatic motor via நம்ம மொபைல் ஆப்ரேட் பண்ணுறதுனால இந்த மொபைலையும் நம்ம வந்து டெய்லி டெய்லி பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒன்ஸ் செட் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அது பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கு, அது பாட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கு. நம்ம அதை பற்றி கவனிக்க வேண்டிய அவசியமே இல்லாமல் அந்த டிவைஸ் நம்மளை பார்த்துக்குது. ஸோ இவ்வளோ அட்வான்டேஜெல்லாம் இதில் இருக்குது. ஆள் தேவையில்லை, நம்மளும் வந்து பார்க்க வேண்டியதில்லை. வீக்லி ஒன்ஸ் வந்து பார்த்தாலே போதும். ஏன்னா எப்படி இருக்குது வேலை செய்யும்போது மட்டும் லேபர் அப்போ வச்சு நம்ம வேலை செஞ்சுட்டு போதும். Botberry கம்பெனி வந்து ரொம்ப பெட்டராக, ரொம்ப சர்வீஸ் வந்து ரொம்ப நல்லா அருமையாக பண்ணுறாங்க. சொன்ன உடனே என்ன எல்லாம் எந்த கொஸ்டினுக்கு உடனடியாக ஆன்சர் பண்ணுறாங்க, இமீடியட்டாக அட்டன் பண்ணுறாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். சில கம்பெனிலாம் சொல்கிறாங்க, நான் கேள்விப்பட்டேன், அட்டன் பண்ண மாட்டாங்க, நாங்கள் வர்றேங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ப்ராப்ளம் வந்து இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பர்டிகுலராக நம்ம மகாலிங்கம் இமீடியட்டாக ஃபோன் எடுத்து ஆன்சர் பண்ணுறாரு. அந்த ப்ராப்ளத்தை வந்து இமீடியட்டாக ரெக்டிஃபை பண்ணிடுறாரு. Botberry கம்பெனி உண்மையிலேயே விவசாயிகளுக்கு ரொம்ப அருமையாக சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு சர்வீஸ் கொடுக்குறாங்க. ஆட்டோமேட்டிக் போட்டதுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் அப் டு டேட் வந்து ரொம்ப அருமையாக ஒர்க் பண்ணுது. நன்றி, வணக்கம்.